உலகத்துல உள்ள மிக பழமையான கோவில் கம்போடியா நாட்டுலதான் இருக்கு. அது மட்டும் இல்லாம கம்போடியா நாட்டுடைய கலாச்சாரம் இந்தியா மற்றும் சைனா கலாச்சாரத்தோட ஒத்து போற மாதிரி இருக்கும். உலகத்துல உள்ள மிகவும் பழமையான வரலாறுல இதுவும் ஒண்ணு. இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல பார்க்க போறது கம்போடியா நாட்டை பத்தியும் அந்த நாட்டுல இந்து கடவுளுக்காக கட்டப்பட்ட ஒரு கோவிலை பத்தியும் தான். நம்ம சேனலை யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாம பாத்துட்டு இருக்கீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நாங்க போடுற எல்லா வீடியோவுமே உங்களை வந்து சேரும். ஸோ கொஞ்சம் கோல்டு அப்படிங்கிறதுனால வாய்ஸ் கொஞ்சம் ஒரு மாதிரி இருக்கு, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இப்ப வாங்க அந்த வீடியோக்குள்ள போலாம். கம்போடியா நாட்டுல குறைந்தபட்சம் 40,000 ஆண்டுகளுக்கு முன்னாடி இருந்தே மக்கள் வாழ்ந்துட்டு வராங்க அப்படின்ட்டு வரலாற்று சான்றிதழ்கள் இருக்குது. 5 மற்றும் 6ஆம் நூற்றாண்டுல இந்துத்துவ ராஜ்யம் தெற்கு கம்போடியா நாட்டுல தோன்றிருக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. கிமு 802ஆம் ஆண்டுல இருந்து 1431ஆம் ஆண்டு வரை கம்போடியா நாட்டோட பொற்காலம் அப்படின்னு கருதப்படுது. ஏன்னா அந்த காலகட்டத்துல கம்போடியா நாட்டுல கெமூரோட பேரரசி ஆட்சி நடந்துட்டு இருந்தது. ஆங்கர்வாட் போன்ற வரலாற்று சிறப்புமிக்க கோயில்களை கெமூர் பேரரசு தான் கட்டி அமைச்சாங்க. கம்போடியாக்கும் இந்தியாவுக்கும் உள்ள தொலைவு கிட்டத்தட்ட 4700 கிலோமீட்டர். ஆனா கம்போடியா நாடு பழங்காலத்துல கம்பூச்சியா அப்படின்னு தான் அழைக்கப்பட்டது. கம்போடியா நாட்டுல உள்ள வரலாற்று சிறப்பு மிக்க இடமே ஆங்கர்வாட் அப்படிங்கிற கோவில் தான். இந்த கோவில் எதுக்காக பெருசு அப்படின்னு பாத்தீங்கன்னா உலகத்துல உள்ள மிகப்பெரிய இந்து கோவில்னா அது ஆங்கர்வாட் கோவில் தான். இந்த கோவிலோட பரப்பளவு மட்டும் 162.6 ஹெக்டேர், அதாவது 402 ஏக்கர்ல அமைஞ்சிருக்கிற ஒரு கோவில் வளாகம். அது மட்டும் இல்லாம இந்த கோவிலுக்கு வந்து சூரிய உதயத்தை பாக்குறது இந்த கோவிலோட ஒரு சிறப்பம்சமா கருதப்படுது. இந்த மாதிரி கம்போடியா நாட்டுல உள்ள ஆங்கர்வாட் கோவிலுக்கு வந்து அங்க உள்ள சூரிய உதயத்தை பாக்குறத கோல்டன் ரைஸ் அப்படின்னு சொல்றாங்க. இந்த கோவில் கின்னஸ் புத்தகத்துல கூட இடம் பிடிச்சிருக்கு. 1113ஆம் ஆண்டுல இருந்து 1150வது ஆண்டு வரை, அதாவது 12ஆம் நூற்றாண்டுல இந்திய மன்னரான இரண்டாம் சூரியவர்மன் கம்போடியா நாட்டை கைப்பற்றும் போது இந்த ஆங்கர்வாட் கோவில் கட்டப்பட்டது. கம்போடியா நாட்டுல யசோதரபுரம் அப்படின்னு ஒரு இடம் இருக்கு. அந்த இடத்துல சைவம் மட்டும்தான் பின்பற்றக்கூடிய ஆட்கள் அதிகமா இருந்திருக்காங்க. அதனால யசோதரபுரத்துல உள்ள சைவ சம்பிரதாயத்தை உடைக்கிறதுக்காகவே வைஷ்ணவ சம்பிரதாயத்தை சேர்ந்த விஷ்ணு கடவுளுக்காக இந்த கோவில் கட்டப்பட்டது அப்படின்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம இந்த கோவிலை மாநில கோவிலாகவும் கல்லறை மாடமாகவும் பயன்படுத்தி இருக்காங்க. இந்த கோவில்ல திரும்புற பக்கங்கள் எல்லாமே சிற்பங்கள் மட்டும்தான் இருக்கும். இந்த கோவில்ல மட்டுமே கிட்டத்தட்ட 3000க்கும் மேற்பட்ட சிற்பங்கள் இருக்குது. அது மட்டும் இல்லாம இந்த கோவிலோட சுற்றுச்சுவர்கள் மொத்தம் 4 இருக்குது. அந்த 4 சுவத்துல ஒவ்வொரு சுவருமே கிட்டத்தட்ட 3.6 கிலோமீட்டர் நீளமுடையது. இந்த கோவில்ல 12ஆம் நூற்றாண்டுகள்லயே 40 ஆண்டுகளா கட்டியிருக்காங்க. அதாவது கம்போடியா நாட்டுல உள்ள கோவிலை கட்டுறதுக்கு 40 வருடங்கள் ஆயிருக்கு. இந்த கோவில்ல கிட்டத்தட்ட 3000க்கும் மேற்பட்ட சிற்பங்கள் இருக்குது. இந்த கோவிலோட சுற்றுப்புறத்துல மொத்தம் 4 சுற்றுச்சுவர்கள் இருக்குது. அந்த 4 சுற்றுச்சுவர்ல ஒவ்வொரு சுற்றுச்சுவருமே கிட்டத்தட்ட 3.6 கிலோமீட்டர் நீளமுடையது. அது மட்டும் இல்லாம இந்த கோவிலை கட்டுறதுக்கு 12ஆம் நூற்றாண்டிலே, அதாவது அந்த காலத்திலே 40 ஆண்டுகள் ஆயிருக்கு. இப்போ உள்ள நவீன தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி இந்த மாதிரி ஒரு கோவிலை கட்டணும் அப்படின்னா கூட நம்மளுக்கு 300 ஆண்டுகள் தேவைப்படும். ஆனா அந்த காலத்துல எந்த ஒரு தொழில்நுட்பமுமே இல்லாம வெறும் அறிவும் கலையும் மட்டுமே பயன்படுத்தி இவங்க வெறும் 40 ஆண்டுகள்ல உலக புகழ் பெற்ற மிகப்பெரிய ஆங்கர்வாட் கோவிலை கட்டியிருக்காங்க.
12ஆம் நூற்றாண்டுல இந்த கோவிலை ஒரு இந்து கடவுளுக்காக கட்டியிருந்தாலுமே 14ல இருந்து 15ஆம் நூற்றாண்டுல இந்த கோவிலை பௌத்த மத கோவிலாக, அதாவது புத்த கோவிலாக மாத்தி அமைச்சிருக்காங்க. இந்த ஆங்கர்வாட்டு கோவில் எவ்வளவு பிரம்மாண்டது அப்படின்னு புரியுற மாதிரி சொல்லணும் அப்படின்னா, ஸ்ரீரங்கம் பெருமாள் கோவில் போன்ற 20 பெரிய கோவில்களை ஆங்கர்வாட்டு கோவில் போன்ற ஒரே கோவிலுக்குள்ள அடக்க முடியும். இந்த கோவிலை முழுமையா புகைப்படம் எடுக்கணும் அப்படின்னா பூமியில இருந்து 1000 அடிக்கு மேல போய் அங்க இருந்து போட்டோ எடுத்தா மட்டும்தான் இந்த கோவிலுடைய முழு வளாகத்தையும் நம்மளால போட்டோ எடுக்க முடியும். ஏன்னா அவ்வளவு பெரிய பிரம்மாண்டமான கோவில் தான் இந்த Angkor wat temple. இந்த கோவிலை மேல இருந்து பார்க்கும்போது 3 அடுக்குகள் மாதிரி தோற்றமளிக்கும். அந்த 3 அடுக்குகள்ல முதல் அடுக்குல மகாபாரதம் மற்றும் ராமாயணம் போன்ற வரலாற்று இதிகாசங்கள் சிற்பமா செதுக்கப்பட்டிருக்கும். இரண்டாம் அடுக்குல கிழக்கு, மேற்கு, வடக்கு, தெற்கு அப்படின்னு சொல்லி 4 திசைகள்லையும் ஒரு சதுர வடிவிலான தொட்டி அமைக்கப்பட்டிருக்கும். இந்த கோவிலுடைய மூன்றாம் அடுக்குல வானத்தையே தொடுற அளவுக்கு மிக பிரம்மாண்ட அளவிலான 5 கோபுரங்கள் காட்சியளிக்கும். அது மட்டும் இல்லாம இந்த கோவிலுக்கு 4 திசைகள்லயுமே மிகப்பெரிய நுழைவு வாயில் இருக்குது. இந்த ஆங்கர்வாட்டு கோவில் கட்டுறதுக்கு திராவிட கலைகள் பயன்படுத்தப்பட்டதுனால கம்போடியா நாட்டுடைய தேசிய கொடியிலையும் தேசிய சின்னமா இந்த Angkor wat temple தான் இடம்பெற்றிருக்கு. 1922ஆம் ஆண்டு யுனெஸ்கோ அமைப்பு ஆங்கர்வாட்டு கோவிலை உலக மரபு சின்னமா அறிவிச்சது. இந்த கோவிலை பாக்குறதுக்கு ஒவ்வொரு வருஷமுமே லட்சக்கணக்கான மக்கள் கம்போடியா நாட்டுக்கு வந்துட்டு தான் இருக்காங்க. அது மட்டும் இல்லாம கம்போடியா நாட்டுடைய மிகப்பெரிய சுற்றுலா தலங்கள்ல இந்த ஆங்கர்வாட் டெம்பிளும் ஒன்று. சுருக்கமா சொல்லணும் அப்படின்னா கம்போடியா நாட்டுடைய வருமானமே இந்த சுற்றுலா தலமான ஆங்கர்வாட்டு கோவிலை நம்பிதான் இருக்குது. கெமூர் மொழியில ஆங்கர் அப்படிங்கிறது நகரத்தையும் வாட் அப்படிங்கிறது கோவிலை குறிக்கும். அதனாலதான் இந்த கோவிலுக்கு ஆங்கர்வாட் அப்படின்னு பெயர் வந்தது. தமிழன் உலகமெல்லாம் ஆட்சி செஞ்சா அப்படிங்கிறது வெறும் வாய்மொழியா மட்டும் கிடையாதுங்க. தமிழன் கம்போடியா நாட்டு வரையா போய் அங்க நம்மளுடைய இந்து கடவுளுக்காக முதல் முதலா கட்டப்பட்ட கோவில் தான் இப்ப புத்த கடவுளா மாறி இருக்கு அப்படின்னு பார்த்தா தமிழர்கள் உலகமெல்லாம் ஆட்சி செஞ்சிருக்காங்க அப்படிங்கிறதுக்கு இதுவும் ஒரு ஆதாரமா தான் கருதப்படுது. ஏன்னா ஆரம்ப காலகட்டத்துல இது ஒரு இந்து கோவிலா தான் கட்டப்பட்டது. ஆனா ஒரு சில புராண கதைகள் என்ன சொல்லுது அப்படின்னா, இது வந்து இந்து கடவுளுக்காக கட்டப்பட்ட கோவில் கிடையாது, இது வந்து சூரிய கடவுளுக்காக கட்டப்பட்ட கோவில். அதனாலதான் இந்த கோவிலுக்கு வந்து சூரிய உதயம் பாக்குறத கோல்டன் சன்ரைஸ் அப்படின்னு சொல்றாங்க அப்படின்னு சொல்லுது. புராண கதைகள்ல என்னதான் அப்படி சொல்லியிருந்தாலுமே இது ஒரு இந்து கோவில் அப்படிங்கிறது இதோடைய கட்டமைப்பு பார்த்தாலே தெரியும். ஏன்னா இந்த கோவிலோட 4 திசைகளையும் அகழி மாதிரி தண்ணீர் இருக்கும். இந்த கோவிலுக்குள்ள போகணும் அப்படின்னா அந்த அகழிய தண்ணீரை தாண்டி தான் நம்ம கோவிலுக்குள்ள போக முடியும். இந்த கோவிலோட வெளிப்புறத்துல இருந்து கோட்டைக்கு நுழையக்கூடிய வலது மற்றும் இடது புறங்கள்ல மிகப்பெரிய நூலகம் இருக்குது அப்படின்னு சொல்றாங்க. அந்த காலகட்டத்துல இந்த கோவிலை சிறிது காலம் பல்கலைக்கழகமா பயன்படுத்தியிருக்காங்க. அதுல உள்ள நூலகம் தான் அப்படியே இப்பயும் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. பொதுவா கடவுள்கள் தேவர்களுக்கு சொந்தமானது அப்படின்னு குறிப்பிடுறதுதான் மேருமலை. இந்த கோவில் பாக்குறதுக்கு மேருமலை போன்ற தோற்றம் அளிக்கிறதா சொல்றாங்க. மேருமலை அப்படிங்கிறது இந்து புராணத்துல உள்ள ஒரு மலை. இந்த மலையை மந்திரமலை அப்படின்னு கூட சொல்றாங்க. இந்த மலை இமயமலையில இருக்கிறதா ஒரு கதை இருக்குது. அதாவது இன்னும் புரியுற மாதிரி சொல்லணும் அப்படின்னா, தேவர்களும் அசுரர்களும் சேர்ந்து பாற்கடலை கடைவாங்கல்ல, அந்த கடையிறதுக்கு பயன்படுத்தப்பட்ட மலையே இந்த மேருமலை தான் அப்படின்னு சொல்றாங்க. அதனாலதான் ஆங்கர்வாட்டு கோவில் பாக்குறதுக்கு மேருமலை மாதிரி தோற்றம் அளிக்குது. இந்த கோவில் காலையில 6 மணில இருந்து மாலை 6 மணி வரையா திறந்திருக்கும். இந்த கோவிலுக்கு யாரும் இதுக்கு முன்னாடி போயிருந்தீங்கன்னாலும் இல்ல இந்த கோவிலை பத்தி இதுக்கு முன்னாடி தெரிஞ்சவங்க மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்க.
உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உங்க லைக்ஸ் தெரிவிக்க விடுங்க. அடுத்து உங்களை இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோல பாக்குறேன். Until then, bye.